அடுத்ததாக நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே இதே மாதிரி உடல் சார்ந்த அல்லது மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நம்ம புதிதாக பார்க்க போகிற ஒரு தொழில்நுட்பம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பயோ பிரிண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. டெக்னாலஜி அண்ட் பயாலஜி இந்த ரெண்டுமே ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் வந்து பல நபர்களுடைய பிரச்சனை உடல் உறுப்புகள் மூலமாக உண்டாகுது. இந்த உடல் உறுப்பு பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக உலகம் முழுக்க இருக்குது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது பல இடங்களில் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான உறுப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் மக்களுக்கு தேவையான உடல் உறுப்புகளை நம்மால் வெளியே செயற்கையாக உருவாக்க முடிந்தால் அது பல மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிற அந்த அடிப்படையில் உருவாகிறதான் இந்த பயோசயின்ஸ். இந்த பயோசயின்ஸ் மூலமாக திசுக்களை உருவாக்குறது அல்லது செயற்கையாக கிட்னிஸை உருவாக்குறது, இருதயத்தை உருவாக்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செயல்பட்டுட்டு இருக்குது. இந்த பயோசயின்ஸ்லேயும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த பயோசயின்ஸ் மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிகமான மக்கள் இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கப்பட்ட உறுப்புகள் மூலமாக அவங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கக்கூடிய அந்த காரியத்தை நம்மளால் நல்லா பார்க்க முடியும். அடுத்த பயன்பாட்டுக்கு வரப்போகிற ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னாலஜி என்ன அப்படின்னா பிளாக் செயின் டெக்னாலஜி. ஸோ அந்த பிளாக் செயின் அப்படிங்கிறது கிரிப்டோ கரன்சியில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் இந்த கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது சென்ட்ரலைஸ்டு கிடையாது. மீன்ஸ் எந்த ஒரு அரசாங்கமும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஒரு சென்ட்ரலைஸ்டு இல்லாத ஒரு பணத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கிரிப்டோ கரன்சி அண்ட் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிளாக் செயின் டெக்னாலஜியை பயன்படுத்தின பல நபர்கள் முயற்சி பண்ணாங்க. அரசாங்கங்களுடைய ஆதரவு இல்லை அப்படிங்கிற அந்த நிலையில் எப்பொழுது வேணாலும் கிரிப்டோ கரன்சியினுடைய மதிப்பு குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது தான். அதுக்கப்புறம் இந்த என்எஃப்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்தது. நான் கூட என்னுடைய ஒரு வீடியோவில் பேசும்போது இந்த என்எஃப்டின்னு சொல்லி இடையில ரொம்ப பூம் ஆகும்போது அதிலலாம் அவங்களுடைய காசை போட்டு இந்த என்எஃப்டி அப்படிங்கிற அந்த ஆர்ட்டெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அதனுடைய மதிப்பு எப்போ அது இழக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு வீழ்ச்சி அடைந்ததை நம்ம பார்த்தோம். கிரிப்டோ கரன்சி வீழ்ச்சி அடைந்திருக்கலாம், ஆனால் அந்த கிரிப்டோ கரன்சி மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பிளாக் செயின் அப்படிங்கிற டெக்னாலஜி. இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிறது வெறுமனே நாம் கிரிப்டோ கரன்சியில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, அதை பல விஷயங்களில் நம்மளால் பயன்படுத்த முடியும். இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிறது சரியான விதத்தில் பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா பல நபர்கள் பயன்படுவாங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு நபர் புதிதாக உருவாக்கும் பொழுது இன்னொரு நபர் அந்த உண்மையாக ஒரு விஷயத்தை உருவாக்கியிருப்பார்ல, அவரை வந்து மறைச்சிட்டு இன்னொருத்தர் கிரெடிட் வாங்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் அதை உருவாக்கிட்டு அதை வந்து இந்த பிளாக் செயின் டெக்னாலஜியில் அதை இணைச்சிட்டார் அப்படின்னா எப்போவுமே வந்து அந்த விஷயம் அதில் கனெக்டடாகவே இருக்கும். அண்ட் ஒவ்வொரு முறை அது காப்பி ஆகும்போதும் அது அது வந்து வேறு வேறு இடங்களுக்கு போகும்போதும் ஒரிஜினலாக யார் அதை உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எப்போவுமே மாறாமல் அதுக்குள்ளேயே இருக்கும். அப்படிங்கிறனால அது பல மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம சேனலில் சேனல் மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, அதனுடைய பேர் தமிழ் குடும்பம். ஜாயின் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.